முன்னொரு காலத்தில் சாம்பல் நிற முயலும் தந்திரமான குள்ளநரியும் இருந்தன. பருவநிலை மாறியது. விரைவிலேயே வந்துவிட்டது குளிர்காலம். பனி புயல் வீசியது. வானத்திலிருந்து சிறு சிறு பனித்துகள்கள் மழை போல் கொட்டத் தொடங்கின. குளிரின் கடுமையால் முயலின் சாம்பல் நிறம் முற்றிலும் வெளுத்து பனி வெண்மையானது. இந்த குளிரை தாங்க முடியவில்லை, நான் அவசியம் ஒரு குடிசை கட்டி கொள்ளத்தான் வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது முயல். அது கொஞ்சம் மரக்கட்டைகளை சேகரித்து வந்து வேலையை தொடங்கியது. வீடு கட்டும் வேலையில் தீவிரமாக ஈடுபட்டிருந்த முயலை பார்த்து குள்ளநரி கேட்டது, அடே முயல் பயலே, நீ என்னதான் செய்து கொண்டிருக்கிறாய்? நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய் குள்ளநரியக்கா, நான் கதகதப்பாக வசிக்க ஒரு குடிசை கட்டி கொண்டிருக்கிறேன். ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்ல யோசனைதான் என்ற குள்ளநரி பிறகு தனக்குள் ரகசியமாக சொல்லிக் கொண்டது, நாமும் ஏன் ஒரு வீட்டை கட்டி கொள்ளக்கூடாது? ஆனால் நான் கட்டப்போகும் வீடு ஒரு பளிங்கு மாளிகையாக இருக்கும். ஆமாம், நான் ஒரு அற்புதமான பளிங்கு அரண்மனை போன்று என் வீட்டை கட்டுவேன். முட்டாள்கள் தான் மரக்கட்டைகளால் வீட்டை கட்டுவார்கள். <laughs> பிறகு அந்த குள்ளநரி பெரிய பெரிய பனிக்கட்டிகளை தூக்கி வர தொடங்கியது. ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பனிக்கட்டிகளை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கியது. இரண்டு வீடுகளும் ஒரே நேரத்தில் கட்டி முடிக்கப்பட்டன. முயலும் நரியும் அதன் அதன் வீட்டிற்குள் குடி புகுந்தன. குள்ள நரி தன் பனிக்கட்டி வீட்டின் ஜன்னலில் அமர்ந்தபடி முயலை உற்று பார்த்து, இந்த முயல் பயலை போல ஒரு மட சாம்பிராணி எங்காவது இருப்பானா என்று நினைத்து கேலி சிரிப்பு சிரித்தது. இவன் நாகரிகம் தெரியாத நாட்டுப்புறத்தான், போயும் போயும் அந்த மரக்கட்டைகளை வைத்து வீடு கட்டியிருக்கிறானே, என்ன ஒரு கோமாளித்தனம்! என்னுடைய வீடு தூய்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு பளிங்கு அரண்மனைதான். ராஜாக்களிடம்தான் இது போன்ற வீடு இருக்கும். குளிர்காலம் இருக்கும் வரை நரிக்கு ஏதும் சிக்கல் இல்லை. இளவேநீர் காலம் வந்ததும் தான் தொடங்கியது பிரச்சனை. அப்போது கதிரவன் வெப்பமாக பிரகாசிக்க தொடங்கினான். குள்ள நரியின் அரண்மனை உருகி தண்ணீராக ஓடியது. வீடு இல்லாமல் இனிமேல் என்ன செய்யும் அந்த நரி? ஒரு நாள் முயல் புல் மேய்வதற்காக வெளியே சென்றது. அந்த நேரம் பார்த்து நரி முயலின் வீட்டிற்குள் நுழைந்தது. முயல் அங்கங்கே புல் மேய்ந்து கொண்டே மெதுவாக வீட்டுக்கு திரும்பியது. அது தன் வீட்டு கதவை தள்ளியது. ஆனால் திறக்க முடியவில்லை. அது மறுபடியும் கதவை தட்டத் தொடங்கியது. யாரது? குள்ள நரி கோபத்துடன் மிரட்டியது. நரியக்கா, நான் தான் சாம்பல் நிற முயல் வந்திருக்கிறேன். கதவை திறங்கள். சாம்பல் முயலாவது சோம்பல் முயலாவது, யாராக இருந்தாலும் வெளியிலேயே கிட, குள்ள நரி சிடுசிடுப்புடன் சொன்னது. சற்று நேரம் பொறுத்து பார்த்த முயல் மறுபடியும் சொன்னது, நரியக்கா, உங்கள் கிண்டல் பேச்சை கொஞ்சம் நிறுத்துங்கள். என்னை உள்ளே விடுங்கள், நான் தூங்க வேண்டும். ஆனால் தந்திரமான குள்ள நரி உருமியது. நான் உன்னை உதைத்து நொறுக்குவேன், அடித்து விளாசுவேன் முயலே. அதன் பிறகு உன்னை பழந்துணிப்பு சுக்கு நூறாக கிழித்து எறிந்து விடுவேன். முயல் அழுது கொண்டே துயரத்துடன் அலைந்து திரிந்தது. வழியில் அது ஒரு ஓநாயை பார்த்தது. முயலே, எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது ஓநாய். முயல் அழுது கொண்டே சொன்னது, என் நிலை உனக்கு வந்தால் நீயும் கூட இப்படித்தான் அழுவாய். எனக்கு மரக்கட்டைகளால் ஆன ஒரு வீடு இருந்தது. குள்ள நரிக்கு பனிக்கட்டியால் ஆன வீடு இருந்தது. அந்த நரியின் வீடு சூரிய வெப்பத்தால் உருகி கரைந்து காணாமல் போய்விட்டது. உடனே நரி திருட்டுத்தனமாக என் வீட்டுக்குள் நுழைந்து கொண்டது. அது இப்போது என் சொந்த வீட்டுக்குள்ளேயே என்னை உள்ளே விட மாட்டேன் என்று மிரட்டுகிறது.
நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, ஓநாய் சொன்னது. நாம் இருவருமாக சேர்ந்து அதை வெளியே துரத்தி விடுவோம். ஐயோ, உன்னால் முடியாது ஓநாயண்ணா, முடியவே முடியாது. அந்த நரி உட்புறமாக தாளிட்டு கொண்டுள்ளது. அட, நான் என்ன செய்கிறேன் என்று நீ பார்க்கத்தானே போகிறாய். அதை நான் துரத்தி அடிக்காவிட்டால் என் பெயர் ஓநாய் அல்ல. என் பெயரை சுண்டலி என்று மாற்றி வைத்துக் கொள்கிறேன். முயல் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. நரியை விரட்டி அடிப்பதற்காக அவை இரண்டும் புறப்பட்டன. சற்று நேரத்தில் வீட்டை அடைந்தன. ஏய் திமிர் பிடித்த நரியே, மரியாதையாக வெளியே வந்துவிடு, ஓநாய் சத்தமாக சொன்னது. ஆனால் தந்திரமான நரி பதிலுக்கு மிரட்டியது. ஓநாயே, நான் வெளியே வந்தேன் என்றால் உன்னை அடித்து துவைத்து விடுவேன், பின்னி எடுத்து விடுவேன், அப்புறம் உன்னை கந்தல் கந்தலாக கிழித்து எறிந்து விடுவேன். ஐயையோ, நரி மிகவும் கோபமாக இருக்கிறது போலிருக்கிறது என்று மெதுவாக சொன்ன ஓநாய் வாலை பின்னங்கால்களுக்குள் ஒடுக்கிக் கொண்டது. பிறகு பயத்தில் அலறியபடியே ஒரே பாய்ச்சலாக ஓடி சென்றது. பிறகு எருது ஒன்று முயலை பார்த்தபோது கேட்டது, நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் சின்ன முயலே? முயல் எருதிடம் எல்லா விவரத்தையும் சொன்னது. முயலின் கதையை கேட்ட பிறகு சொன்னது எருது, கவலைப்படாதே முயலே, நாம் இருவருமாக சேர்ந்து அந்த நரியை அங்கிருந்து விரட்டி அடித்து விடுவோம். முயல் உன்னால் முடியாது என்று தடுத்தும் கேளாமல் எருது நரி இருக்கும் வீட்டுக்கு வந்தது. ஏய் நரியே, வெளியே வா, எருது அதிகாரமாக அழைத்தது. ஆனால் நரியின் மிரட்டலில் அதுவும் பயந்து ஓடி ஒளிந்தது. பிறகு முயலுக்கு உதவுவதாக சொன்ன கரடியும் நரியின் வசவை கேட்டு பாய்ந்தோடி சென்றது. என்ன செய்வதென்று தெரியாமல் முயல் ஒரு மண்மேட்டின் மீது அமர்ந்து அழத் தொடங்கியது. அப்போது வாள் ஏந்தியபடி வந்தது ஒரு சிவப்பு கொண்டை சேவல். அது முயலிடம் கேட்டது, முயலே, நீ எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய்? தன் கதையை மறுபடியும் சொல்லி அழுதது முயல். சேவல் சொன்னது, கொஞ்சம் பொறு, நாம் இருவருமாக சேர்ந்து அந்த நரியை உன் வீட்டிலிருந்து விரட்டியடித்து விடுவோம். ஓ சிவப்பு கொண்டை சேவலே, உன்னால் அது முடியாது. முதலில் ஓநாய் வந்தது, நரிக்கு பயந்து அது ஓடிவிட்டது. பிறகு எருது வந்தது, அதுவும் அஞ்சி நடுங்கி பாய்ந்தோடிவிட்டது. கரடியாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போது நீ எனக்கு உதவுகிறேன் என்கிறாய், நீயும் தோற்றுத்தான் போவாய். சந்தேகப்படாதே முயலே, நாம் முயற்சி செய்து பார்க்கலாம் என்றது சேவல். அவை இரண்டும் நரியை விரட்டியடிக்க புறப்பட்டன. முயலின் வீட்டை அடைந்ததும் சேவல் எழுச்சியான குரலில் பாடல் ஒன்றை பாடியது. செந்நிற கொண்டையன் தலையுயர்த்தி வருகிறான், பந்தாடப் போகிறான் பண்பற்ற நரியையே. வீட்டை திறந்து முயலையும் குடியேற்றப் போகிறான். நரித்தோலை உரித்து தோரணமும் கட்டுவான். குள்ள நரி பயந்து நடுங்கியது. அது கெஞ்சும் குரலில் சொன்னது, திரு செந்நிற கொண்டையன் அவர்களே, ஒரு நிமிடம் பொறுத்து கொள்ளுங்கள், ஒரே ஒரு நிமிடம் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள் ஐயா, நான் என் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுகிறேன். ஆனால் சேவல் தொடர்ந்து வீரத்துடன் பாடியது. சேவல் வருகிறான் வாள் கொண்டு, இரு துண்டாய் ஆகுமே உன் தலையும். குள்ள நரி நைசாக கதவை திறந்தது. பிறகு விருட்டென்று தாவி ஓட்டம் ஓட்டமாக ஓடி போனது. அதன் பிறகு சேவலும் முயலும் அந்த வீட்டில் என்றும் இணை பிரியாத நண்பர்களாக வசித்தன.